விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி எம்பெருமான் முருகக் கடவுள். இந்த விருச்சிக ராசியிலையும் 3 நட்சத்திர பாதங்கள் ரொம்ப பலமாகவே, அதுக்கு மேலதான் பெருமூச்சு இருந்திருந்தாலும் விருச்சிக ராசிக்கு இந்த ஏழரை சனி கேட்குறது இந்த ஒரு 5-6 வருஷம் காலம் முறையாக வழிபட்டு பண்ணீங்கன்னா உங்க படித்த பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு, காலங்காலத்தில் ஒரு இருந்து வெளியே வாங்க, ஒரு மஞ்சள் தரேன், உங்கள் ஆசைகள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும்.
மாவே கல்யாணம்
என்ன வேணா நினைச்சு வாங்க.
சொத்து
ஒருத்தருக்கு அதிகமும் ஒருத்தருக்கு கம்மியும் வர்றது கிடையாது. சொத்து பத்துல பிரச்சனைகள் உண்டாகக்கூடிய தருணம். சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. Jothidar Yugam சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். பிரம்மன் எழுதிய தலை எழுத்து, தலை விதி, மேஷ ராசி முதல் மீன ராசி வரைக்கும் உங்களுடைய வயசு 25, 35, 45, 55, 60 வயசு வரைக்கும் நீங்கள் என்னென்ன யோகங்கள் அடைய போறீங்க, எந்தெந்த வயசுல நீங்கள் நஷ்டகதி ஆவீங்க, எப்பெல்லாம் இடையூறுல சந்திப்பீங்க, இன்பம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்குறத தெள்ள தெளிவா ஒரு ஒரு ராசிக்கும் மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் சொல்கிறேன். எல்லா ராசிக்காரர்களுக்குமே இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிங்க, உங்கள் தலையெழுத்தே மாறும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் சென்னை தாம்பரத்துக்கிட்ட இருக்க வேண்டிய மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் திருக்கோயிலுக்கு ஒரு நாள் போங்க. அந்த கோயில் வாசலில் உட்காந்துருப்பேன். ஒரே ஒரு குண்டு மஞ்சள் என்கிட்ட வாங்கிட்டு போங்க, உங்கள் ஹிஸ்ட்ரியே மாறும். அதுக்கப்புறம் திங்கக்கிழமை உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய ஏதாவது ஒரு அம்மன் கோயில் இல்லை ஒரு முருகன் கோயில், ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க. இந்த வாரத்துக்கு 2 நாள் மட்டும் நீங்கள் கோயிலுக்கு போங்க, உங்கள் ஹிஸ்ட்ரி மாறும். உங்கள் ஆசைகள் என்ன, உங்கள் தேவைகள் என்ன, என்ன வேணும், என்ன நடக்கணும், என்ன தேவை எல்லாமே பூர்த்தி ஆகும். இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை செஞ்சால், நீ அங்கே போ இங்கே போ அதை செய் இதை செய்யலாம் சொல்லலை. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அங்கே தான் இருப்பேன். ஒரே ஒரு குண்டு மஞ்சள் வாங்கிக்கிங்க. அந்த குண்டு மஞ்சளை நான் எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேனோ அப்படி பயன்படுத்திக்கிங்க, உங்கள் வாழ்க்கை யோகமடையும்.
உங்கள் வாழ்க்கை பிரதிபலிக்கும். விதி மதி கதி. விதினா சந்திரன் சூரியன், கதினா சனி பகவான். இந்த விதியை மதியால் வெல்றதுக்கு சூட்சமமான வழிபாடுகளும் பல வழிமுறைகளும் இருக்கு. ஒரு ஜாதகருக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா, அந்த ஜாதகருக்கு ப்ராப்ளம்னா மழை பேஞ்சா கூட அவன் மேலே மேலே படாமல் இருக்க ஒரு கொடையை பிடிக்கிறோம். அது வந்து தாக்கத்தை குறைக்குது. அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை, கடன், நோய், வறுமை, பயம், எதிரி, சுபகாரியங்கள் தடை, சூனியமாகவே இருக்கட்டுமே, உங்களுக்கு இந்த கோயிலுக்கு மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்கள் ஹிஸ்ட்ரியே மாறும். அப்படியே திருப்பி போயிடும். நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களோ அது பரிபூர்ணமாக அமையும், கிடைக்கும். 12 ராசிக்காரங்களும் ஒரு நாள் சென்னை தாம்பரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோயிலுக்கு சண்டேவோ ஏதோ ஒரு நாள் கொடுப்போங்க. சண்டே வர்றது தான் பெஸ்ட்டு. அன்னைக்கு வாங்க, உங்கள் மனக்குறையெல்லாம் எம்பெருமான்ட்ட சொல்லுங்கள், மாற்றம் கிடைக்கும். 100க்கு 100 உங்கள் குறையிலெல்லாம் தீரும். சிவாய நம. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி எம்பெருமான் முருகக்கடவுள். இந்த விருச்சிக ராசியிலையும் 3 நட்சத்திர பாதங்கள் ரொம்ப பலமாகவே இருக்கு. குருவுடைய நட்சத்திரம், சனி பகவானுடைய நட்சத்திரம், புதன் பகவானுடைய நட்சத்திரம் இந்த ஜாதகத்துல பிரமாதமா இருக்கு. குருனா கல்வி, படிப்பு. சின்ன வயசுலேயே யோகங்கள் உங்களுக்கு வந்துட்டு போயிடுச்சுங்க. செல்லப்பிள்ளை நீங்க, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். ஆனா விருச்சிக ராசிக்காரங்க கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க. மறு ஜென்மம் உங்களுக்கு கிடையாது. சின்ன வயசுலேயே எல்லாத்தையும் அனுபவிச்சிருவீங்க. இந்த ஸ்ட்ரோக்கு சொல்கிறோம் பாருங்க, எலும்பு சம்பந்தப்பட்ட நோய் உங்களுக்கு இருக்கும், பொதுவாகவே இருக்கத்தான் செய்யும். ஆனால் படிப்பில் சிறந்து விளங்கக்கூடிய தன்மை உண்டு. காவல்துறையோ கலைத்துறையோ அட்வொகேட்டோ நிறைய இந்த ஜாதகத்தில் இருப்பீங்க. அது சம்மந்தப்பட்ட ஒரு படிப்பு உண்டான ஒரு வேலையில் இருப்பீங்க. ஆனால் படிச்சிருந்தும் வேலை கிடைக்கலங்கக்கூடிய விரக்தி உங்களுக்கு இருக்கும். ஏன்னா சின்ன வயசுலேயே பூர்வீக சொத்துடைய தன்மைலாம் வந்துட்டு போக வாய்ப்பு கொஞ்சம் நிறையாவே இருக்கு. நீங்கள் தான் முன்னோரை நினைக்கணும், மூத்தோரை நினைக்கணும். காதல் கிரகம்னு சொல்லக்கூடியது உங்கள் ராசியிலேயே இருக்கிறனால சின்ன வயசுலேயே காதலோ கல்யாணமோ பண்ணீங்கன்னா பெரிய வயசுல ஒரு 35 வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அதுக்கு மேலே தான் பெருமூச்சு இருந்திருந்தாலும் விருச்சிக ராசிக்கு இந்த ஏழரை சனி கேட்குறது இந்த ஒரு 5-6 வருஷ காலமாகவே நீங்கள் மனைவிக்காக மண்ணை விற்கணும், பிள்ளைங்களுக்காக மண்ணை விற்கணும், இல்லை விருச்சிக ராசியில் பெண் இருந்தால் புருஷனுக்காக மண்ணை விற்கணும், பெண்ணை விற்கணும், பொண்ணை விற்கணும். இப்படி நஷ்டகதியாக தான் நீங்கள் ஆயிருப்பீங்க. ஏமாற்றம் சொல்லக்கூடிய ஒரு தடுமாற்றமான ஒரு அமைப்புல கூட நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்க இருப்பீங்க. கவனம் தேவை.
விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் குலதெய்வத்தை வேணுனாதான் குழந்தை பிறக்கும். முன்னோர் சாபமும் இருக்குது, கர்ம பலனை அனுபவிக்கக்கூடிய தன்மையும் இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும் விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரிக்கு இப்போ வந்து உன் பஞ்சம் போச்சு, உன் கவலை போச்சு. இத்தனை நாளாக பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி ஒற்றுணர்ந்து வரக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் இனிமே தான் உண்டு. கருத்துள்ள மனையில் கலகங்கள் வந்துட்டு போயிருந்தா கூட அந்த கலகங்கள் தீரக்கூடிய நேரமும் உண்டு. விருச்சிக ராசிக்காரங்களுடைய குழந்தைங்களுக்கு திருமண ஏற்பாடு நடக்கக்கூடிய நேரம் வருது. மனைவி மக்களோட அன்பா பண்பா அனுசரணையா நடந்துக்கணும். போதும் இழந்தது எல்லாமே. இந்த இழப்புக்கு மீள முடியாது. பல பேர் சூசைட் அட்டம்ப்ட்லாம் பண்ணியிருக்கணும். பல பேர் ஏமாந்ததுக்கு உண்டான அமைப்பெல்லாம் இருக்கும். இதெல்லாமே முடிஞ்சு போச்சு. இனி வருங்காலங்கள் உங்களுக்கு யோகம் இருக்கு. குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு பலமா இருக்கு. மண்ணும் பொன்னாக போகுது. எம்பெருமான் முருகக்கடவுள் வடபழனி ஆண்டவரை போய் பிடிங்க. ஏதாவது ஒரு வேலைக்கிழமை முருகனுக்கு 1000 கோயில்கள் இருந்தா கூட வடபழனி முருகன் கோயிலுக்கு தனி சக்தி இருக்கு. ஏதாவது ஒரு வேலைக்கிழமை இல்லை ஒரு ஞாயிற்றுக்கிழமை போய் பாருங்க ஐயாவை. இப்படி முறையாக வழிபட்டு பண்ணீங்கன்னா உங்கள் படித்த பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு, காலங்காலத்தில் ஒரு கல்யாணம், குழந்தை குட்டி, வேலை வாய்ப்பு, வீடு நிலம் சொத்து சுகம் சம்பாதிக்கக்கூடிய ஆசைகள் எல்லாமே இருக்கும். போதும் நீங்கள் ஏமாந்தது, போதும் கஷ்டப்பட்டது. ஒரு நாள் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு போங்க சண்டே. அது காலையோ மாலையோ போங்க. எம்பெருமானை நல்லா வழிபடுங்க. கோயில் உட்பிரகாரங்கள் சுத்துங்க, வெளிப்பிரகாரம் ஒரு 3 சுத்து சுத்துங்க. அப்படியே அமைதியாக உட்காருங்க. உட்கார்ந்துருந்து வெளியே வாங்க. ஒரு மஞ்சள் தரேன். உங்கள் ஆசைகள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். என்ன வேணால் நினச்சி வாங்க. இறைவனுடைய அனுகிரகத்தில் குறையில்லாமல் இருக்கக்கூடிய தருணம் வரும். போதும் நீங்கள் பட்ட துன்பம். இனிமே நீங்கள் வாழணும். அடுத்தவன் முன்னாடி வாழ்ந்து காட்டக்கூடிய தருணம் விருச்சக ராசிக்காரங்களுக்கு நிறையா உண்டு. கலைத்துறையில் ஏதோ ஒரு ரோலில் இல்லை கலைத்துறை சம்மந்தப்பட்ட ஒரு ரோலில் கூட நீங்கள் வருவீங்க. இதுதான் உங்கள் முகம் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தருணம். இனிதான் நேரம். காற்றுள்ள போதே தூத்திக்கொள் சொல்லக்கூடிய தருணம் இனிமே தான். உங்கள் சகாயமாக வருவீங்க. உங்கள் பஞ்சம் போச்சு. இனிமே தான் உங்களுக்கு யோகம். விருச்சக ராசிக்காரனுக்கு அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி நிறையா இருக்கும். இருந்தாலும் ஜாமீன் கையெழுத்து போகிறேங்கிறது யாருக்கும் போடாதீங்க, மாட்டிக்குவீங்க. சொத்து சுகத்தில் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். பூர்வீக சொத்துங்கட்டா எல்லாருக்கும் சரி பங்காக வரக்கூடியதான் பூர்வீக சொத்து. ஒருத்தருக்கு அதிகமும் ஒருத்தருக்கு கம்மியும் வர்றது கிடையாது. சொத்து பத்தில் பிரச்சனைகள் உண்டாகக்கூடிய தருணம் விருச்சக ராசிக்காரங்களுக்கு உண்டு.
கவனமா இருங்க, எதுலேயும் மாட்டிக்கிட்டு தத்தளிக்காதீங்க. உங்க மனைவி உங்க மக்களோட சந்தோஷமா வாழுங்க. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாட்டில் பல ஜாதகம் பிரிஞ்சிருக்கு. அந்த கோபத்தினால இது விதி, பிரம்மன் எழுதிய தலை எழுத்து, நீ பிரிஞ்சிருக்கணும், பிரச்சனை வரணும் கேட்குது. இப்போ ஒன்று சேர்ந்துக்குங்க. சூப்பரான நேரம் நடந்துக்கிட்டு வருதுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அவங்கவுங்க அப்பா அம்மாவை முன்னோரை நினைங்க. முன்னோர் வழிபாடு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ அப்போத்தான் எம்பெருமானுடைய அனுகிரகம் உங்கள் ஜாதகத்தில் நிலம், சொத்து, சுகம், வண்டி, வாகனங்கள், சுகபோகமான ஒரு வாழ்க்கை எல்லாமே அமையும். விருச்சிக ராசிக்கு சுக்கிர தசை கொஞ்சம் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆண்கள் மோக பார்வையில் யாரையும் பார்க்கக்கூடாது, மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடாது. இப்படி பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சாம்ராஜ்யம் சரிஞ்சு போகக்கூடிய நேரமும் வருது, உங்கள் தலையெழுத்தே மாறி போயிடும். கவனம் தேவை. விருச்சக ராசி அன்பர்கள் அற்புதமாக வாழக்கூடிய தருணம் உங்களுக்கு வரப்போது, கவனமாக இருங்க. விருச்சக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வர் தேனுகாம்பாளுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. சிவாய நம. என்ன நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கூகுள் மேப்பில் KGF கருப்பசாமின்னு சென்னை அட்ரஸ் இருக்கும். ஜோதிடர் கருப்பசாமி KGFனா கர்நாடகா அட்ரஸ் இருக்கும். அதனால் KGF கருப்பசாமின்னு சென்னை அட்ரஸுக்கு கூகுள் மேப்பில் அதில் என் ஃபோன் நம்பர் இருக்குது. ஒரு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு வர்றது வந்து பெஸ்ட்டு. வரும்போது 15 ரூபாய் வெத்தலை, 10 ரூபாய் களிப்பாக்கு, 3 எலுமிச்சம்பழம் போதும். சிவாய நம.